தூக்கம் தொலைஞ்சு தூசி உண்டா இதுல ஃபினிஷ் உன்னோட
என்ன பண்ணி போட்டிருக்க? ம், இங்கே நான் பார்க்கையில நல்லா நீட்டாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே கொஞ்சம் திரும்பி பாரு, எப்படி போட்டிருக்கான் பாரு.
ஆன்லைன் பெயிண்டிங்க்கு இவங்களை கால் பண்ணுங்க. Eight zero five zero four eight zero five zero four.
இங்கே இங்கே இதில் வேற கட் பண்ணி வேற இருக்கு.
Extra ட்ரைனிங்ல இருந்து எக்ஸ்ட்ரா ரூபாய் பத்துல டென்டல் ப்ராப்ளம்ஸ் கவலைப்படாதீங்க.
பட்டு இங்கே பாரு,
ஏசி வாரிசு கோல்கேட் டோட்டல் இன்றிலிருந்து இது ஜெர்ம் பில்டப் ஃப்ரம் ஓரல் முதல் மூன்று மடங்கு சிறந்தது.
இங்கே பாரா.
இதுதான் பெரும்பாலான.
ஏதாவது கொஞ்சமாவது மதிக்கிறியா அக்காவை? நான் பாட்டுக்கு பேசிட்டு நீ சாப்பிட்ற. இங்கே பாரா தம்பி, பட்டு தம்பி, இப்படி சிந்தி போடுவாங்களா? இங்கே பாரு, ஃபுல்லாக சிந்தி போட்டிருக்க. இங்கே பாரு. சரி சாப்பிடு போ. சரி சொல்லலை, வாயை தொட, வாயை தொடடா. இங்கே வா, தொடச்சி வரேன். சரி வா வா வா, கோவப்படாத. ஆத்தாடி இங்கே வா பட்டு. சரி வா, கோவமா இங்கே வா. சுச்சு சுச்சு முத்தம் கொடு. ஐ ஐ ஐயையோ, தொடைக்கவே விட மாட்டடாடி. சரி நீயே தொட. தொடச்சிட்டியா? இங்கே வா பட்டுக்குட்டி, இங்கே வாங்க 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 பட்டுக்குட்டி வாங்க. செல்ல பட்டு.